pavakkai பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த ரெசிபியை கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இது போல் நீங்கள் செஞ்சு கொடுத்தா இனி உங்கள் வீட்டில் அடிக்கடி இதை செய்வீங்க. அந்தளவு ரொம்ப டேஸ்டான ஒரு pavakkai recipe தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற 2 pavakkai எடுத்துக்க போகிறேன். பொதுவாக நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்க பெரியவங்கெல்லாம் சில பேருக்கு பாகற்காயோட கசப்பு சுவை பிடிக்காது. இதனாலே பாகற்காயோட குழம்பு, கிரேவி, பொரியல்லாம் வச்சா சாப்பிட மாட்டாங்க. நான் செய்கிற இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பாகற்காயை இனி சாப்பிட மாட்டேன்னு சொல்லவே மாட்டாங்க. அந்த அளவு டேஸ்டான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். 2 pavakkai இருந்தால் 5 நிமிஷத்தில் இந்த ரெசிபியை செஞ்சு முடிச்சிடலாம். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கேரட் துருவுறதுல பாகற்காயை அப்படியே முழுசாக நல்லா துருவிக்கோங்க. தோலோ உள்ளே இருக்கிற விதைப்பகுதியோ நம்ம க்ளீன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா உள்ளே இருக்க விதைப்பகுதியை மட்டும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த தோலோட சீவிருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அது சத்தும் கூடங்க. இப்போ நான் மீடியம் சைஸில் இருக்கிற 2 பாகற்காயை அப்படியே துருவி இருக்கிறேங்க. உள்ளே இருக்கிற விதை எதுவும் நான் வேஸ்ட் பண்ணலை, எல்லாத்தையும் சேர்த்து தான் துருவி இருக்கேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் செய்கிறீங்கன்னா நீங்கள் ஒரு பாகற்காயில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு அதோட டேஸ்ட் பிடிச்சிருச்சுன்னா நீங்கள் பாகற்காயோட அளவுகளை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இப்போ நான் இந்த 2 pavakkai துருவி எடுத்ததையும் ஒரு ஓரமாக வச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு மீடியம் சைஸில் இருக்க பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. அந்த வெங்காயத்தோட பின்பகுதியில் இந்த மாதிரி கத்தியில் நல்லா குத்தி எடுத்துக்கோங்க. குத்தி எடுத்த வெங்காயத்தை இந்த மாதிரி நெருப்பில் நல்லா வாட்டி எடுத்துக்கோங்க. இது எதுக்காக செய்கிறோன்னா வெங்காயத்தில் இருக்கிற அந்த காரத்தன்மை நமக்கு தெரியாமல் இருக்குங்க. அதுக்காக நம்ம இந்த மாதிரி நெருப்பில் நல்லா வாட்டி எடுக்கிறோம். ஒரு 2லேருந்து 3 செகண்ட் போல் இது போல் நல்லா நெருப்பில் காமிச்சிட்டு எடுத்துடுங்க. இது நல்லா சூடு குறையட்டும். இதை நம்ம ஆறுனதுக்கப்புறம் எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்கிறேன். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு தவா இல்லைன்னா இந்த மாதிரி ஃப்ரை பேன் வச்சுக்கோங்க. இதில் நீங்கள் குக்கிங்க்கு என்ன ஆயில் யூஸ் பண்ணுவீங்களோ அது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த எண்ணெய் லேசாக சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த உளுத்தம் பருப்பு இது நல்லா லேசாக உங்களுக்கு வதங்கணும். லேசாக நிறம் மாதிரி வந்ததுக்கப்புறம் அடுத்தடுத்த பொருட்களை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். முதல்ல நம்ம சேர்க்க போகிறது ஒரு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை நல்லா வறுத்தது. இது கூட 3-4 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம போட்டிருக்க எல்லா பொருட்களுமே செவக்க வறுத்து எடுக்கணுங்க. இப்பையும் அடுப்பு லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க, இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். கரிஞ்சு போகாதவாறு இது போல் செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. இது போல் வறுபட்டதுக்கு அப்புறம் காரத்துக்கு வரமிளகாய் சேர்க்க போகிறோம். வரமிளகாய் ஒரு 8லேருந்து 10 போல் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபி கொஞ்சம் காரமாக தாங்க இருக்கும். அதனால கொஞ்சம் வரமிளகாய் எக்ஸ்ட்ரா தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு குறைவான காரம் தேவைன்னா இந்த வரமிளகாயோட அளவை நீங்கள் குறைச்சிக்கலாம். இப்போ நம்ம போட்டிருக்க எல்லா பொருட்களுமே நல்லா வதங்கிடுச்சு.
இப்போ இதில் ஒரு கொட்டை அளவு புளி சேர்த்துக்கோங்க. புளியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துருங்க. புளி சேர்த்துட்டு அந்த சூட்லேயே இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ நீங்கள் அடுப்பை உடனடியாக ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கொத்தமல்லி இலைகள் இது போல் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலை சேர்க்கறதுனால இந்த ரெசிபி நல்லா வாசனையாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாகவும் இருக்குங்க. இப்போ இதை நல்லா இது போல் மறுபடியும் மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். அடுப்பை நம்ம இப்போ ஆஃப் பண்ணிட்டோம். இதோட சூடு நல்லா குறையட்டும். வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடுங்க. இப்போ இந்த ஃப்ரை பேன்லேயே நம்ம துருவி வச்சிருக்க பாகற்காயை சேர்க்க போகிறோம். இந்த பாகற்காய் வதங்குறதுக்கு எக்ஸ்ட்ரா எந்த ஆயிலும் தேவையில்லை. ஏற்கனவே அந்த கடாயில் இருக்கிற கொஞ்சம் நஞ்ச ஆயிலே போதுங்க. அந்த ஆயில்லையே இந்த பாகற்காயை நல்லா இது போல் வதக்கி விட்டுக்கோங்க. பாகற்காயை இது போல் நம்ம வதக்கும் போது அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு செஞ்சுக்கோங்க. நம்ம இது போல் வதக்கி எடுக்கிறதுனால பாகற்காயில் இருக்கிற அந்த கசப்பு சுவை அப்படியே படிப்படியாக குறையுங்க. பாகற்காய் ரொம்ப குயிக்காகவே நமக்கு வதங்கிடும். ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் கூட ஆகாதுங்க. நல்லா நமக்கு இது போல் வதங்கி வந்துடும். பாகற்காயை நம்ம கட் பண்ணி வதக்குறதுக்கும் இந்த மாதிரி துருவி வதக்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். இந்த மாதிரி நம்ம வதக்கும் போது ரொம்ப குயிக்காகவே பாகற்காய் வெந்துடும். அந்த நீர்ச்சத்து எல்லாமே அப்படியே அந்த காய் உள்ளேயே சுண்டி போய் நல்லா இது போல் ஃப்ரை ஆகி கிடைக்குங்க. இப்போ பாகற்காய் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை சாறு சேர்த்துக்கிறேன். இந்த எலுமிச்சை சாறு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்க்கணுன்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். எலுமிச்சை சாறு சேர்த்து இந்த பாகற்காயை கலந்து விடும்போது இந்த பாகற்காயோட கசப்பு சுவை அப்படியே நமக்கு குறைஞ்சி போயிடும். எனக்கு கசப்பு சுவை சுத்தமாக பிடிக்காது அப்படிங்கிறவங்க ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை சாறு சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் ஓரளவு அந்த கசப்பு டேஸ்ட்டை விரும்புவோம். அதனால நான் 1/4 ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க. எலுமிச்சை சாறு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை அடுப்புலேருந்து எடுத்துருங்க. இப்போ நம்ம வதக்கி வச்ச எல்லா பொருட்களும் நல்லா சூடு ஆறி இருக்கும். இந்த ஸ்டேஜில் மிக்சி ஜாரில் சேர்த்துக்க போகிறோம். மிக்சி ஜாரில் டைரெக்டாக எல்லா பொருளையும் சேர்க்கக்கூடாது. முதல்ல நம்ம வதக்கி வச்சிருக்க அந்த வர மிளகாய்களை சேர்த்துக்கணும். வரமிளகாயை நம்ம தனியாக சேர்க்கும் போது தான் இது நல்லா அரைபடும். ஏன்னா இப்போ நம்ம அரைக்கும் போது தண்ணி எதுவும் ஊற்ற போகிறதில்ல. அதனால வரமிளகாய் நல்லா நமக்கு நைஸாக அரையணுங்க. பாருங்கள், வரமிளகாயை நான் அரைச்சி எடுத்துட்டேன். வரமிளகாய் அரைச்சதுக்கப்புறம் வதக்கி வச்சிருக்கிற மீதம் உள்ள பொருட்களை ஒன்று ஒன்றா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் பச்சையாக சேர்க்கும் போது நம்மளோட டைஜஷனுக்கு ரொம்ப நல்லதுங்க. சில பேருக்கு பாகற்காய் சாப்பிட்றது டைஜஷன் ப்ராப்ளமாக உண்டு பண்ணும். அதனால நம்ம சீரகத்தை பச்சையாக சேர்க்குறோம். அடுத்தது நம்ம சுட்டு வச்சிருக்கிற அந்த வெங்காயத்தை தோலெல்லாம் உரிச்சிட்டு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்தது நம்ம வதக்கி வச்சிருக்கிற துருவுன பாகற்காயையும் இது கூட சேர்த்துக்க போகிறோங்க. பாகற்காய் நம்ம இது போல் அரைக்கிறதுனால கசப்பு சுவை தெரியுமான்னு யோசிப்பீங்க. கண்டிப்பாக தெரியாதுங்க. ஏன்னா இதில் வரமிளகாய், புளி, வெங்காயம்லாம் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் கூட அந்த கசப்பு சுவை தெரியாது.
இதில் அடுத்து நான் சேர்த்துருக்கிறது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை பொடி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்புத்தூள் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நீங்கள் அரைக்கும் போது இதில் கொஞ்சம் கூட உங்களுக்கு அந்த பாகற்காயோட கசப்பு சுவை தெரியாது. ஃபஸ்ட்டு நம்ம இது போல் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் தண்ணி எதுவும் ஊற்றாமல் தான் அரைக்கணும். இப்போ நம்ம கொஞ்சமாக இது போல் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நல்லெண்ணெய் கூட சேர்க்கலாம். நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு மறுபடியும் இந்த மிக்சி ஜாரை க்ளோஸ் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாதுங்க, லேசாக பரபரன்னு இருக்கணும். நல்லா நமக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கணுங்க. இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும் இந்த மாதிரி டெக்ஸ்சரில் இருக்கணும். பாருங்கள், தண்ணிலாம் ஊற்றாமலே எந்த அளவு சூப்பராக அரைச்சி எடுத்துட்டோம். அவ்வளோதாங்க, நம்மளோட pavakkaichammandhi சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. 5 நிமிஷம் கூட ஆகாதுங்க. குழம்பு கிரேவி வைக்க முடியாத நாட்களில் வெறும் சாப்பாடு மட்டும் செஞ்சுட்டு நல்லா சூடான சாப்பாட்டில் இந்த சம்மந்தியை நல்லா ஒரு உருண்டை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குண்டா சோறு நிமிஷத்தில் காலியாகும். pavakkai பிடிக்காதவங்களுக்கு கூட இதை செஞ்சு கொடுங்க. அவங்களால இதில் pavakkai இருக்குன்னு கண்டே பிடிக்க முடியாது. அந்தளவு இந்த ரெசிபி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.